இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பெயர்ச்சி. புத பெயர்ச்சி என்ன, குரு பயிற்சி கேள்விப்பட்டோம், சனி பயிற்சி, ஏன் இந்த புத பயிற்சி? அப்போ ஏதோ ஒரு இம்பேக்ட் பண்ணாமல் ஜோதிடர் நாங்கள் சொல்லுவோமா? இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 12ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு. அது இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒன்று நகையாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், இல்லை யாருக்கா கொடுக்க வேண்டியது பணத்தை கொடுத்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இது விரைய செலவாக ஜாதக லக்ன ரீதியாக போகும், சின்ன ஒரு பரிகாரமாக இருக்கும். அதை பண்ண உடனே கிடச்சிரும். அப்போ டாக்குமெண்ட் வேலையில் அனைத்து வெற்றி. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவார்கள். ஏன்னா புதன்கள் நட்பை குறிக்கும், உறவு வகையிலே மாமாவை குறிக்கும். அப்போ பிரிந்த சொந்த பந்தங்கள் நட்பு ரீதியாக மீண்டும் வர வாய்ப்புண்டு. இதில் பிரிந்த நட்புகள் ரெண்டாவது பேர் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும். அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது சம்மந்த ப்ராசஸுக்கு இப்போ நல்லபடியாக. ரெண்டாவது கீழே விழுதலையும் குறிக்கும். ரொம்ப துரு துண்டு கொஞ்சம் கேர் மட்டும் பார்த்துக்காங்க. ஆக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிறைய நடக்கும். பிஸ்னஸ் எப்படிங்க இருக்கும்? உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி இந்த காலகட்டத்தில் ஒரு 20 நாளுங்க புத ஆதித்ய யோகம், குறிப்பாக அக்டோபர் 25 வரை கொஞ்சம் வலிமை குன்றி இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் பெரிய முடிவுகள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தையாக வைங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பெயர்ச்சி. புத பெயர்ச்சி என்ன, குரு பயிற்சி கேள்விப்பட்டோம், சனி பயிற்சி, ஏன் இந்த புத பயிற்சி? அப்போ ஏதோ ஒரு இம்பேக்ட் பண்ணாமல் ஜோதிடர் நாங்கள் சொல்லுவோமா? இந்த ஒரு கிரகம் சக்கரம் போல் சுழன்று சுழன்று இயக்கும் காலகட்டம் வந்திருக்கு. இது உங்களுக்கு லாபாதிபதி இவரே, குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, நேத்திரம் அப்படின்னு குறிக்கிற அதிபதி. இந்த காலகட்டத்தை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குறிப்பாக சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் உச்சம் பெற்ற நிலையிலிருந்து அடுத்து 3ஆம் இடத்துக்கு இடமாற்றம் செய்கிறார். சரி, புதன் அதோட முடியுதா? 4ஆம் இடத்துக்கு வரைக்கும் வேகமாக குயிக்காக அக்டோபர் எண்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் மீண்டும் வக்ரம் பெறுவார். அப்பொழுது இந்த ராசியில் 2ஆம் இடத்தில் சுக்கிரன் கொஞ்சம் நீச்சம் அப்படின்னு அடைஞ்சிருக்கும். இதுதான் ஹைலைட், இங்கே தான் விஷயம். அதே காலத்தில் 12ல் குரு. ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது தொழில் சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல் உண்டு. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு இது தேவையில்லாதது, எனக்கு ஏன் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ குறிப்பாக இந்த நேரத்தில் யோசனை செய்து கரெக்டானதை பிடிக்கணும். ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெண்டில் ஒன்று தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 12ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு. அது இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒன்று நகையாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், இல்லை யாருக்கா கொடுக்க வேண்டியது பணத்தை கொடுத்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இது விரைய செலவாக மாறிடும். நிறைய சிம்மராசிக்காரங்க நான் சொன்னதே பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமைப்பு இருக்குது. நல்ல நல்ல ஒரு ஸ்கீமாக பார்த்து பாருங்கள். ஒரு சில ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னார், அப்போ அவருக்கும் ஒரு சஜஷன் கொடுக்கப்பட்டது. இந்த ராசிக்கு இப்போ இந்த ராசிக்கு பொதுவாக இந்த கேது பகவான் இந்த சிம்மத்தில் சஞ்சாரம், எதை தொட்டாலும் எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் ஒரு மனசு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது ராசி தான். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் பார்க்கும்போதுங்க இந்த ராசிக்கு பெண்கள் இந்த கண் சம்மந்தப்பட்டது, யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது, சின்ன சின்ன தொந்தரவுகள், குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மன இறுக்கங்கள் வருகிறது. இந்த மாதிரி நிகழ்வும் வந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் தெளிவடைய வேண்டும். குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற தீர்த்தங்கள், கோயில் தீர்த்தங்கள், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் அதை பயன்படுத்திடுங்க. தண்ணீரை அடைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா பைப்பு லீக் ஆகிட்டுருக்கும். அந்த லீக் தண்ணி பொதுவாக லீக் ஆகக்கூடாதுங்க. அதை லீக் ஆகாமல் அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் பாருங்கள். நிச்சயமாக ஒரு மன நெருக்கடி மீண்டு வந்துடுவீங்க. அடுத்து முக்கியமாக உங்களுக்கு பணம் சீட்டு வகையிலோ கமிஷன் வகையிலோ யோகம் உள்ள இது. அண்டை வீட்டாருடன் கொடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் கவனம். ஆக பணம் உண்டு, அதை கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டியது. இந்த புதப்பயிற்சி தான் அங்கே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை இருக்குது. எந்த ஒரு டாக்குமெண்ட் வேலையும் நடக்காத வேலையும் நடந்துடும். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா விசா, பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இன்டர்வியூ சம்மந்தப்பட்டதுக்கு உண்டான ஒரு காலேஜில் ஏதோ ஒரு டாக்குமெண்ட் ப்ராசஸ் பெண்டிங் இருக்குது, இப்போ முயற்சி பண்ணலாம். அதுக்கு ஜாதக லக்ன ரீதியாக போகும், சின்ன ஒரு பரிகாரமாக இருக்கும். அதை பண்ண உடனே கிடச்சிரும். அப்போ டாக்குமெண்ட் வேலையில் அனைத்து வெற்றி. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவார்கள். ஏன்னா புதன்கள் நட்பை குறிக்கும், உறவு வகையிலே மாமாவை குறிக்கும். அப்போ பிரிந்த சொந்த பந்தங்கள் நட்பு ரீதியாக மீண்டும் வர வாய்ப்புண்டு. இதில் பிரிந்த நட்புகள் ரெண்டாவது பேர் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும். அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது சம்மந்த ப்ராசஸுக்கு இப்போ நல்லபடியாக இருக்கிறது. இப்போ வேலை, ஃபஸ்ட்டு வேலை பார்ப்போம். ஆறாம் அதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் இப்பொழுது வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆறாம் அதிபதி எப்பவுமே வக்ரம் பெற்றிருக்கும் போது வேலையில் ஒரு சில வேலையை திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும், ரிப்பீட்டாக பண்ணுற மாதிரி இருக்குது. வேலை பளு உண்டு, ஆனால் வேலை உண்டு. வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி எங்கே வேலை செஞ்சாங்களோ அதே இடத்துல ட்ரை பண்ணுங்கள். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ என்னென்னா சுயதொழில் பண்ணலாமா வேலைக்கு போகலாமான்னு ஒரு குழப்பம் ஏற்படும். ஜாதக ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. ஆனால் கோச்சார ரீதியாக வேலை தவறுவிட்ட வேலையை திருப்பி வரும் தான் வருது. அப்போ வேலை சம்மந்தப்பட்டல கவனமாக பாருங்கள். ஒரு சில ஜாதகத்தை சொல்லிடுவோம், சில காலம் மட்டும் வேலைங்க, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் தாங்க, அப்படி அமைப்புண்டா. வேலைன்னு பார்த்தாலும் கொஸ்டின் வந்துடும், எங்கே உள்ளூரா வெளியூரா இல்லை வெளிநாடா? சரி, வெளிநாடுன்னு எப்போ இந்தியா வரலாம்? இன்வெஸ்ட்மெண்ட் அடுத்தது என்ன? இன்வெஸ்ட்மெண்ட்னா எப்போ எங்கே பண்ணலாம்? வெளிநாட்டில் பண்ணலாமா உள்ளூரில்? இது மாதிரி பல கேள்விகளுக்கு கோச்சார ரீதியாக மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஜாதகம் தான் நிலையானது, அதை பார்க்கணும். இப்போ நாலாம் அதிபதி செவ்வாய் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு வேலை நடக்குது.
சொத்து, வீடு, இடம், பூர்வீகம் சம்பந்தப்பட்டதில் ஒரு மாற்றம் இருக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சியாக கொடுக்கும். மனசுக்கு தைரியம் கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டியது சங்கடகர சதுர்த்தி வழிபாடு நிச்சயம் தேவை. முருகரை இப்போ தான் திருச்செந்தூர் முருகர், அங்கே போனாலும் திருச்செந்தூர் முருகர், முருகர் சம்மந்தப்பட்டெல்லாம் பண்ணிக்கோங்க. ஒரு பிடிப்பு கிடைச்சிரும் உங்களுக்கு. தோஷங்கள் செய்வதும் சொத்துக்கள் கொடுப்பதும் முருகர் தான். நான் செவ்வாய் தான் இந்த காரணமாக இருக்கிறது. ரைட். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்படும் உங்கள் 5ஆம் அதிபதி 12. இப்போ குழந்தைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து சிம்மராசிக்காரங்க வீட்டில் பையனை டான்ஸுக்கு அனுப்புகிறேன், கராத்துக்கு அனுப்புகிறேன், ஃபுட்பால் அனுப்புகிறேன், ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு. இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த அங்கே இந்த யோகா கிளாஸில் சேர்த்தலாமா, இது மாதிரி தன் குழந்தைகளை ஒரு பொதுவாக ஒரு இதில் அனுப்பக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிச்சயமாக அது வளர்ச்சி உண்டு. ஆனால் குழந்தைகள் துரு துருன்னு இருக்கிற குழந்தைகளுக்கு மட்டும், ஏன்னா 12ஆம் வந்து கீழே விழுதலையும் குறிக்கும். ரொம்ப துரு துருன்னு கொஞ்சம் கேர் மட்டும் பார்த்துக்காங்க. ஆக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிறைய நடக்கும். பிஸ்னஸ் எப்படிங்க இருக்கும்? உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி இந்த காலகட்டத்தில் ஒரு 20 நாளுங்க புத ஆதித்ய யோகம், குறிப்பாக அக்டோபர் 25 வரை கொஞ்சம் வலிமை குன்றி இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் பெரிய முடிவுகள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தையாக வைங்க. அடுத்து ப்ராசஸ் பண்ணுவோம். புது இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட ஓகே, பழைய இதை திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேண்டான்றவோம். ரெண்டாவது, கையில் இருக்கிற பணம் வெளியே போகக்கூடிய அம்சம் உண்டு. குடும்பத்தில் கையில் இருக்கிற காசுகள் வெளியே அம்சம் உண்டு. இப்போ கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருந்தால் அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக கண் சம்மந்தப்பட்டது இல்லை முகம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு தொந்தரவு, பல்லாக கூட இருக்கலாம், இருக்கிறவங்க மருத்துவத்தின் மூலம் க்யூர் ஆகும் காலகட்டம். அப்போ அதுக்கு ப்ராசஸ் பண்ணும். அத்தை என்ற உறவு வகையில் ஏதாவது மனஸ்தாபம் இருந்தால் சமாதானப்படுத்த வாய்ப்புண்டு. நிறைய பேர் இந்த சிம்மராசிக்காரங்க மகள் இருந்தால், பெண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தைக்காக நிறைய சொத்துக்கள் சேர்க்க, ஏதோ அவங்களுக்கு பேரில் இன்சூரன்ஸாக இருக்கலாம், ஒரு நகை வாங்கக்கூடிய காலகட்டமாக, ஏன்னா சிறு விரயம் வந்தாச்சு, அதை ப்ராசஸ் பண்ணலாம். அடுத்து இந்த கேள்வி, சார் ஜாதக திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஏழுக்குரியவரும் எட்டில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டம்னு வக்ரம் நிவர்த்தி ஆகலை. பொதுவாக திருமண பேச்சுவார்த்தைகள் இந்த ராசிக்கு 12இல் இருக்கிற குரு பகவான் 7ஆம் எட்டை பார்க்கும் பொழுது ஆல்ரெடி பார்த்த வரன் வர வாய்ப்புண்டு. திருமணத்துக்கு உண்டான காலகட்டத்துக்கு ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுங்க. இது ராகு கேது பரிகாரம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு துர்க்கை பரிகாரங்கள் ஜோதிடர் ஒரு சிலர் கொடுப்பாங்க, துர்க்கை பரிகாரம் கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு பைரவர் வழிபாடு. இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணால் தான் வரனே செட் ஆகும். ஏன்னா எப்படிங்க, சந்திரனுக்கு 7, லக்னத்துக்கு 7க்கும் சந்திரனுக்கு 7 விதி மதி கதிப்படியில் இதுவும் வேலை செய்கிறது அப்படி தான் நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ திருமண யோகம் உண்டு, ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படும், அதை பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணிக்கங்க. இப்போ உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி நாளில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய பேர் ஒரு சிலர் இடம் விற்கிறேன், வண்டி விற்கிறேன்னு இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறாங்க. இப்போ சேல்ஸ் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய தொகைக்கு விற்கலாம். ஏன்னா லாபங்கள் அள்ளி கொண்டு வருகிற சூழ்நிலை உண்டு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் சஞ்சாரம் குறிப்பிட்ட காலத்தில் சஞ்சாரம் செய்வார். சூரியனும் இந்த புதன் மற்றும் செவ்வாய். இப்போ என்ன நடக்கும்னா, இடம் சம்மந்தப்பட்ட நடக்கும், அரசியல் சம்மந்தப்பட்ட நடக்கும், சினிமா துறை. அஞ்சாம் இடம் தான் கலைத்துறைகள், ஸ்போர்ட்ஸுக்கெலாம் ரொம்ப முக்கியம். இதுக்கு வளர்ச்சியாக இருக்கும். அந்த நேரத்தில் புத பயிற்சி நடக்கிறதுக்குள்ளேவே சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அள்ளி கொடுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. என்ன இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டி இருக்கும், மைண்ட் செட் இருக்கும், துணிந்து செய்யுங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் கருத்தோட கண் கொண்டு எடுத்து வைங்க. லாபங்கள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் கொஞ்சம் தேவை, ரெஸ்ட்டு கரெக்டாக ப்ராப்பராக தேவை. உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க. இது கொஞ்சம் ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ. இதே இந்த பெண்களாக இருக்கிறவங்களுக்கு அள்ளி அள்ளி கிடைக்கும் யோகம்தான். ஆண்களோட இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு கொஞ்சம் யோகங்கள் அதிகமாக இருக்கிறது. இப்போ வயதானவங்களுக்கு என்ன பண்ணலாம்? வயதானவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். பொதுவாக வயதானவங்க ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் கேட்பாங்க. இந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, சொத்துக்கள் சம்மந்தப்பட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நல்லதாகவே இருக்கிறது. ஆக இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக அனைத்து டாக்குமெண்ட்டும் சரி செய்ய காலகட்டம் பிறந்துவிட்டன. உங்களுக்கு அருமையான காலகட்டம். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.